அன்மியூட் பண்ணிக்கோங்க.
கேக்குதுங்களா?
கேக்குது.
கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம். உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பாஸ்டர் அவங்க வந்து அழைத்த சமயத்திலே அவர்கள் மிகவும் மனமுவந்து ஏற்றுக்கொண்டாங்க. அதுக்காக நான் அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம குழுவிலிருந்து எப்போ அழைத்தாலும் அவங்க வந்து இந்த இரவு வேலை என்று பார்க்காதபடிக்கு வந்து நமக்கு வேண்டிய சத்தியத்தை சொல்லி தேவனுடைய நாமத்தை மேன்மைப்படுத்துறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். அவங்க வந்து தஞ்சாவூர் பகுதியில வந்து 4 சர்ச்சை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அங்க ஒரு நல்ல பொறுப்பான இடத்துல இருக்கிறாங்க. அவங்க மனைவி வந்து கொடியாடு ஸ்கூல்ல வேலை செய்யறாங்க. 2 பிள்ளைகள் இருக்காங்க படித்து கொண்டு. அவர்கள் குடும்பத்தை மென்மேலும் தேவன் ஆசீர்வதிப்பாங்க. அவங்க வந்து இப்போது பேசும்படியாக அவங்களை அழைக்கிறோம். தேவ சத்தியத்தை அவர்கள் சொல்ல வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நான் பேசுறது கேக்குதா?
கேக்குதுங்க பாஸ்டர்.
ஓகே. இந்த நல்ல இரவு வேளையிலே தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து நல்ல ஜெப நேரத்திலே நாம் கடந்து வரும்படியான சிலாக்கியத்தை கொடுத்தார். இப்பொழுதும் சில மணித்துளிகள் தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக தேவன் கிருபை செய்வார். அதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த அருமையான நாளிலும் தேவனுடைய செய்தியை கொடுக்கும்படியாய் தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த செய்தியை கொடுக்கும்படியாய் என்னை அழைத்த அன்பான அம்மா சாந்தி குணாலன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அருமையான Adventist Prayer Ministry ஜெபக்குழுவுக்காக நன்றி செலுத்துகிறேன். பிரான்ஸ் தேசத்திலே வாழ்கிற அருமையான தமிழ் உள்ளங்களையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே எல்லா ஆசீர்வாதங்களையும் உங்களுக்கு தருவாராக. ஒரு 2 மாதத்துக்கு முன்பதாக ஒரு செய்தியை கொடுத்தேன். சிலுவையில் இயேசுவை நாம் சந்திக்க வேண்டும் என்று சொல்லி. இந்த நாளிலே தலைப்பு கொடுத்திருக்கிறேன், விசுவாசம் என்று சொல்லி. எந்த செய்தியை கொடுக்கலாம் என்று சொல்லி கொஞ்சம் அப்படி இப்படி குழப்பங்கள் இருந்துச்சு. ஆனா இந்த நாளில் எந்த செய்தியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அதனால தான் அம்மா கேட்கும்போது உடனடியாக அவர்களுக்கு அதை கொடுக்க முடியவில்லை. இருந்த போதும் தேவன் இந்த நாளிலே இந்த செய்தியை தேவனுடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி உணர்த்தினதுனாலே விசுவாசம் என்று சொல்லி தலைப்பு போட்டிருக்கிறேன். ஒருவேளை நாம் நினைக்கலாம், விசுவாசம் என்று சொல்லி அநேக நேரங்களிலே நாம் செய்தியை கேட்டிருக்கிறோமே, இந்த நாளிலே போதகரும் என்ன செய்தியை கொடுக்க போகிறார் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். நாம் உலகத்திலே அநேக காரியங்களை அநேக நேரங்களிலே நாம் விசுவாசிக்கிறோம். ஆனால் அந்த அளவுக்கு தேவனை நாம் விசுவாசிக்கிறோமா? உலகத்திலே சில நேரங்களிலே நாம் செய்கின்ற காரியங்களை வைத்து ஒப்பிட்டு தேவனை நாம் எந்த அளவுக்கு விசுவாசத்திலே நாம் அவரை விசுவாசிக்கிறோம் என்று சொல்லி இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். அதற்கு முன்பதாக ஒரு நிமிடம் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபம் செய்வோம். வேதம் நிறைந்த இதயம் தந்தார், ஜெபம் நிறைந்த வேதம் தந்தார், கண்ணீர் நிறைந்த கரங்கள் தந்தார், கருணை நிறைந்த கரங்கள் தந்தார். துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. துதிப்பதே என் தகுதியல்லோ, துதித்திடுவேன் என் இயேசுவை. அன்பின் பரலோக தகப்பனே, உம்முடைய பாதத்திலே இந்த இரவு நேரத்திலே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் கூடி ஜெப விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்திலே நாங்கள் படைக்கவும் நன்றி ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் ஏறெடுத்தோம் தகப்பனே. இந்த வேளையிலும் இந்த நாளின் மன்னாவுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அடியனை மறைத்து நீர் வெளிப்படுங்க தகப்பனே. பரிசுத்தாவியானவரை எங்களோடு கூட இடைபடும்படியாய் எங்கள் தேவன் நீர் அனுமதிப்பீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். வல்லமையான கரம் நடத்தட்டும். இந்த செய்தி தேவனுடைய கிருபையினாலே நாங்கள் கேட்கவும் கேட்டு அதன்படி நடக்கவும் தக்கதான பாக்கியத்தை தர வேண்டுமாறு எங்கள் அருமை ரட்சகர் இயேசு கிறிஸ்து மூலமாய் ஜெபிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென். வாகனம் ஓட்டி கொண்டிருக்கிற ஓட்டுநர் வண்டியினுடைய அந்த ஹார்ன் ஒலியை எழுப்பினார் என்று சொன்னால் நாம் பக்கமாக விலகி போகிறோம். ஆனால் வேதத்திலே நாம் பார்க்கிறோம், யோவான் ஸ்நானகன் மூலமாக ஆண்டவர் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். வருங்கோபத்துக்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லி யோவான் மூலமாக ஒரு எச்சரிப்பு கொடுக்கின்ற போது, ஒரு வாகனம் வருகிறது என்று சொல்லி அது ஒலி எழுப்பின உடனேயே விலகி போகிற நான் யோவான் சொன்ன அந்த காரியத்திலே என்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? வருங்கோபத்திற்கு ஒருவேளை நாம் கடைசி நாட்களிலே இருக்கிறோம், முடிவு காலத்திலே இருக்கிறோம். இந்த முடிவு காலத்திலே இருக்கிற நாம் வருங்கோபம், ஒரு கோபமான தேவன் கோபமான கோபாக்கினையின் நாள் வரப்போகிறது என்பதை உணர்ந்து நான் எந்த அளவுக்கு யோவான் சொன்ன காரியத்தை நான் விசுவாசிக்கிறேன்? நம்மை நாமே சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படியே நாம் ஒன்று ஒன்றையும் நாம் என்ன செய்ய போறோம்? உலகத்தில் உள்ள காரியங்கள், வேதம் சொல்லக்கூடிய காரியங்களிலே என்னுடைய விசுவாசம் தேவன் மேல் எப்படி இருக்கிறது என்று சொல்லி நாம் இந்த நாளிலே தியானிக்க போகிறோம். ஒருவேளை ஆண்டவர் சொல்கின்ற அந்த வருங்கோபத்திற்கு விலகி ஓடுங்கள் என்று சொல்லுகிற போது நாம் அதை குறித்த ஒரு அசட்டையாகவே நாம் இந்த நாட்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஒருவேளை இந்த நாளிலே செய்தி உங்களுக்கு என்று சொன்னாலும் அது முதலாவதாக எனக்கு என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆதாம் ஏவாளை ஆதாமை பார்த்து சொன்னார் ஆண்டவர், நீ அந்த பழத்தை சாப்பிடாதே என்று சொல்லி, நீ சாப்பிட்டால் நீ சாகவே சாவா என்று சொல்லி சொன்னார். லோத்தின் குடும்பத்தை பார்த்து சொன்னார், நீ திரும்பி பார்க்காதே, ஜீவன் தப்ப ஓடிப்போ என்று சொல்லி சொன்னார். ஆனால் சாப்பிடாதே என்று சொன்ன அந்த பழத்தை ஏவாள் சாப்பிட்டாள், ஆதாமும் சாப்பிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் மூலமாக பாவம் வந்தது. ஆண்டவருடைய சொல்லுக்கு எந்த அளவுக்கு ஆண்டவர் சொன்னதை நாம் விசுவாசிக்கிறோம். ஜீவன் தப்ப ஓடிப்போ என்று சொல்லி சொல்லக்கூடிய அந்த லோத்தின் மனைவியை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கடைசி நாட்களிலே இருக்கிறோம் நாம். நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகள் வரலாம். நாமும் ஜீவன் தப்ப ஓடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வருகின்ற போது நான் லோத்தின் மனைவியை போலவே நான் இருக்க போகிறேனா? திரும்பி பார்த்து நானும் அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறேனா? என்னை நானே ஆராய்ந்து பார்த்தேன். ஜீவன் தப்ப ஓடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் என்று சொன்னால் என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இன்று தேவன் சொன்னபடியாக நான் ஓடி போவதற்கு ஆயத்தமாக நான் இருக்கிறேனா? ஒருவேளை இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே என்று சொல்லி லோத்துக்கு கட்டளை கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் மீறி லோத்தின் மனைவி அதை மீறினதாக நாம் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய காலங்களிலே அந்த தேவனுடைய வார்த்தையை எந்த அளவுக்கு நான் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறேன்? இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது ஒரு மருத்துவர் இல்லை என்று சொன்னால் மருந்து விற்கிற கடைக்காரர், இல்ல இது விஷம் நிறைந்தது, அதனால இந்த மருந்தை எடுத்துக்கொள்ளாதீர்கள் என்று சொல்கின்ற போது மிகவும் கவனமாக அதை கையாளுகிறோம். வீட்டில் வாங்கி வைத்திருந்தாலும் அதை எவ்வளவு பக்குவமாக நாம் அதை மறைத்து வைத்து சிறுவர்களுக்கு எட்டாத இடத்திலே வைத்து அதை எந்த அளவுக்கு பாதுகாக்க வேண்டுமோ பாதுகாக்க. ஒருவேளை மருத்துவர் அதை விஷம் என்று சொன்ன உடனே அதை குறித்த ஒரு பயம் வந்து விடுகிறது. ஆனால் வேதவசனம் ரோமர் 6:23 சொல்கிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி சொல்கிற போது நான் அந்த தேவனுடைய அன்பு எச்சரிக்கையை நான் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறேன்? பாவத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு சொன்னாலும் திரும்ப திரும்ப இந்த என்னுடைய இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலே பாவங்கள் என்னை மேற்கொண்டு வந்து கொண்டே இருக்கிறது. நானும் அதிலே விழுந்து விழுந்து கிடக்கின்ற நிலைமையில தான் இருக்கிறேன். பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ இந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லி வேதம் எச்சரிக்கின்ற போது என்னுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். எங்கேயாவது அபாயம் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார், போர்டு போட்டிருக்காங்க. மிக முக்கியமாக மின்சாரம் செல்லக்கூடிய கம்பிகளிலே, அது செல்லக்கூடிய பாதைகளிலே அபாயம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். மின்சாரம் அபாயம் அப்படின்னு சொல்லி அது எழுதினாலே நான் போய் என்ன செய்ய மாட்டேன், அந்த கம்பியை தொட மாட்டேன். இல்லைன்னு சொன்னால் அதில் போகின்ற அந்த வயர்களை நான் தொட மாட்டேன். ஆனால் பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று சொல்லி வேதத்திலே எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஆனா நான் எப்படி விசுவாசிக்கிறேன்? ஒருவேளை அபாயம் என்று சொன்ன உடனே நான் அதை விட்டு விலகி போகிறேன். ஏன் அப்படி சொன்னா, நான் அதுல தொட்டேன் அப்படி சொன்னா எனக்கு மரணம் நேரிடும் அப்படிங்கிறது எனக்கு தெரிந்திருக்கிறது. அதை நான் விசுவாசிக்கிறேன், அதை நான் நம்புறேன். அந்த அபாயம் போட்டது உண்மைதான், அது தொற்றக்கூடாது. ஒருவேளை அதுல மின்சாரம் செல்லவில்லை என்று சொன்னாலும் அந்த எலும்புக்கூடு தலையையும் அந்த எலும்பையும் பார்த்து எனக்கு ஒரு பயம் வருகிறது. ஆனால் பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று சொல்லுகிற போது நான் எந்த அளவுக்கு அந்த பாவத்திலிருந்து நான் விடுபடுவதற்கு தேவனை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். இப்போ பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். அப்போ அபாயம் எனக்கு இருக்கிறது. நான் பாவம் செய்தேன் என்று சொன்னால் எனக்கு மரணம் இருக்கிறது, சாவு இருக்கிறது. பழத்தை சாப்பிடாதுன்னு சொல்கிற போது சாப்பிடுகிற நாளிலே நீ சாகவே சாவாய் என்று சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நான் அந்த பழத்தை என்னுடைய ஆதி பெற்றோர்கள் சாப்பிட்டது போல இந்த நாளிலே பாவத்தை நான் என்ன செய்யறேன், செய்து கொண்டே இருக்கின்ற ஒரு நிலைமையிலேயே நான் இருக்கிறேன். யோவான் 5:39 சொல்லுகிற வண்ணமாக வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்போ நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொள்வதற்கு இந்த வேதம் சொல்லக்கூடிய தேவனை நான் எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறேன்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
ஒருவேளை டிக்கெட் எடுத்துவிட்டு நீங்கள் இந்த வாகனத்துக்குள்ளாக செல்லலாம் என்று எனக்கு ஒரு நடத்துனர் சொல்லுகிற போது நான் என்ன செய்றேன்? டிக்கெட் எடுத்துட்டு உரிமை சீட்டை வாங்கிவிட்டு நான் என்ன செய்றேன்? உள்ளாக பிரவேசிக்கிறேன். ஒரு அதிகாரி வாசலிலே நின்று நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்று சொல்லி, இந்த அரங்கத்துக்குள்ளாக செல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அதற்குள்ள அனுமதி சீட்டு பெற்றுதான் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற போது நான் என்ன செய்யறேன்? அதை எடுத்து விட்டு உள்ளே செல்றேன். ஏன் அப்படின்னு சொன்னா எனக்கு அப்பதான் நான் உள்ள போக முடியும் அப்படிங்கிறது எனக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் பரலோக ராஜ்யத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற செவன்த் டே அட்வென்டிஸ்ட் விசுவாசியாக இல்லைன்னு சொன்னா தேவனுடைய பிள்ளையாக நான் இருக்கின்ற போது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் அனுமதி சீட்டை பெறுவதற்கு நான் எப்படிப்பட்டவனாய் நான் இருக்கிறேன்? அந்த நிக்கோதேமுடைய வாழ்க்கையில அதைத்தான் நாம பார்க்க முடியும். யோவான் 3ஆம் அதிகாரத்திலே 2 வசனங்களை வாசிப்போம். யோவான் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். இயேசு அவனுக்கு பிரயுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன. அப்போ மறுபடியும் பிறக்கணும், உள்ள போகணும்னு சொன்னா ஒரு அனுமதி சீட்டு நான் வாங்க வேண்டியிருக்கிறது. அதை பார்த்தா இயேசு அவனை நிக்கோதேமை பார்த்து சொன்னார். 10வது வசனம் வாசிக்கும் போது, இயேசு அவனை நோக்கி, நீ இஸ்ரவேலிலே போதகனாயிருந்தும் இவைகளை அறியாமல் இருக்கிறாயா? ஆண்டவர் நம்மை பார்த்தும் கேட்கிறாரு, நீ இவ்வளவு தூரம் அட்வந்த சத்தியத்தை நீ அறிந்திருக்கிற, மெய்யான சத்தியம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாய். ஆனால் நீ எல்லாம் போதகனா இருக்கிற, விசுவாசியா இருக்கிற ஒரு திருச்சபையில, ஆனால் இதையெல்லாம் அறியாமல் இருக்கிறாயா? நீ உள்ள போகணும்னு சொன்னா உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெரியாமல் இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார். 5வது வசனத்தை சொல்லும் போது, இயேசு பிரயுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். இங்கு ஒரு வாகனத்தில் செல்வது வேண்டும் என்று சொன்னால், இல்லை ஒரு அரங்கத்துக்குள்ளாக நான் செல்ல வேண்டும் என்று சொன்னால், அனுமதி சீட்டை பெறுவதற்கு உடனே ஆயத்தமாயிருக்கிறேன். அது எவ்வளவு பணம் கொடுத்து நான் வாங்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தாலும் வாங்குவதற்கு நான் ஆயத்தமாயிருக்கிறேன். ஆனால் பரலோகத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தமாக இருக்கணும். அதற்கு அடையாளமான ஞானஸ்நானத்தை நான் பெற்றுக்கொள்ளணும். என்னுடைய வாழ்க்கை பரிசுத்தத்துக்கு மேல் பரிசுத்தமாய்க்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் எனக்கு ஒரு கட்டளையாக கொடுத்திருக்கிறார். ஆனா என்னுடைய வாழ்க்கை மீண்டும் மீண்டும் பாவத்தை செய்து அந்த அனுமதி சீட்டை நான் நினைக்கிறேன் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே என்னுடைய வாழ்க்கை இருந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத என்னை நானே ஆராய்ந்து. ஒருவேளை நாம் அநேக நேரங்கள்ல பரீட்சை எழுதுவாங்க பிள்ளைங்க. பரீட்சை எழுதுகின்ற போது பிட்டடிப்பாங்க. நிறைய பேருக்கு நமக்கும் அனுபவங்கள் இருக்கும்.
அதை எங்கெங்கெல்லாமோ ஒழித்து வச்சு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு பொடிசா எழுதி வச்சு பிட்டுலாம் நம்ம அடிக்கக்கூடிய பழக்கங்கள் மாணவர்கள் பருவத்திலே அதெல்லாம் இருந்த அனுபவங்கள் உண்டு. குறுக்கு வழியில எப்படியாவது பாஸ் ஆயிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய நாட்கள்லாம் இருந்துச்சு. ஒருவேளை பரலோகத்திற்கு அப்படி குறுக்கு வழியில சென்றுலாம். இன்னைக்கு நிறைய போதனைகள் உலகத்துல இருக்குது. ஆண்டவர் பாவியத்தான் நேசிக்கிறார், அவரு பரலோகத்துக்கு கொண்டு போயிடுவார் அப்படி என்று சொல்லி நினைக்கக்கூடிய போதகம் பண்ணக்கூடிய அநேக பிள்ளைகள் உலகத்திலே இருக்கிறாங்க. ஆனால் மத்தேயு 22ஆம் அதிகாரத்துல அருமையான சம்பவத்தின் மூலமாக இயேசு சொன்னார். ஒரு திருமண ஆயத்தம் செய்திருந்தார் மகனுக்கு. திருமணத்துக்கு அழைக்கப்பட்டவங்க எங்கெல்லாமோ அழைத்தவர்கள் யாரும் வரல. ஒவ்வொருவரும் ஒரு சாக்கு போக்கு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீங்க தெருக்கள் எல்லாம் போய் அங்கங்க இருக்கிறவங்களெல்லாம் போய் என்ன செய்யுங்க, அழைத்து கொண்டு வார்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அழைத்து கொண்டு வந்தார்கள். அதுல அழைத்து கொண்டு வந்தவனும் ஒருத்தன் என்ன செய்தான், வஸ்திரம் அந்த அனுமதி சீட்டு சரியா இல்லாமலே, அந்த பரிசுத்தம் என்னும் ஒரு காரியம் அவன்கிட்ட இல்லாமலே அவன் என்ன செய்தான், உள்ளே நுழைந்திருந்தான். நீங்க நேரம் கிடைக்கும் போது எடுத்து வாசித்து பாருங்க, மத்தேயு 22ஆம் அதிகாரத்துல. அப்போ திருமணத்துக்கு அநேகரை ஆண்டவர் அழைத்திருந்தார், ஒருவரும் வரவில்லை. தெருக்களில் போய் அழைத்து வரும்படி அந்த ராஜா சொன்னதாக நாம் பார்க்கிறோம். அதில் ஒருவன் கல்யாண வஸ்திரம் தெரியாதவனாக இருந்தான். அப்போ அவனை பிடித்து ஆண்டவர் அவன் அக்கினியிலே போட்டதாக நாம் பார்க்கிறோம். அப்போ அனுமதி சீட்டு இல்லாமல் நான் பரலோகத்துக்குள்ள எந்த வழியிலேயாவது போகணும் அப்படின்னு சொல்லி, பரிசுத்தம் இல்லாமல் நான் என்ன செய்ய முடியாது, போக முடியாது அப்படின்னு சொல்லி வேதத்தின் மூலமாக ஆண்டவர் எனக்கு தெளிவுபடுத்தி வைத்திருக்கிறார். ஆனா அதை நான் எந்த அளவுக்கு விசுவாசித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை நான் ஒருவேளை கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பரலோகத்திலிருந்து தேவன் குமாரனாகிய கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வருவது வெகு சீக்கிரம். ஆனால் என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது, நான் தேவனுடைய வார்த்தையை எந்த அளவுக்கு, நித்திய ஜீவனை தரக்கூடிய அந்த வார்த்தையை எந்த அளவுக்கு நான் விசுவாசித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மத்தேயு 23ஆம் அதிகாரத்துல ஒரு வசனத்தை வாசிப்போம். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 13வது வசனம். மாயக்காரரே, வேதபாரகரே, பரிசேயரே, உங்களுக்கு ஐயோ, மனுஷர் பிரவேசியாதபடி பரலோகத்தை பூட்டு போடுகிறீர்கள், நீங்கள் அதிலே பிரவேசிக்கிறதும் இல்லை, பிரவேசிக்க போகிறவர்களை பிரவேசிக்க விடுகிறதும் இல்லை. ஒருவேளை இன்னைக்கு நான் பரலோகத்திற்கு பிள்ளைகளை அனுப்புவதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேனா? என்னுடைய வாழ்க்கை அதுக்கு நானும் உள்ள போகணும், என்னோடு சேர்ந்த பிள்ளைகளும் இல்லைன்னு சொன்னா நீங்களும் உள்ள வரணும். அதுக்கு நான் எப்படி இருக்கிறேன்? ஒரு போதகனாய் நான் எப்படி இருக்கிறேன்? என்னை நானே ஆராய்ந்து பார்க்கிறேன். ஒருவேளை என்கிட்ட முதலாவதாக பரிசுத்தம் இல்லாத ஒரு சூழ்நிலையில மற்றவங்களையும் போக விடாமல் என்ன செய்யறேன், எனக்கு சாத்தானின் அந்த குணம் எனக்குள்ளாக என்ன செய்யுது, வந்து விடுகிறதை நான் உணர்ந்து கொள்கிறேன். அப்போ விசுவாசம் எனக்கு எப்படி இருக்குது? என்னுடைய பரிசுத்த வாழ்க்கையிலே வேதம் இருந்தா தான் நான் உள்ள போக முடியும் அப்படின்னு சொல்ல வேண்டிய நேரத்திலே நான் என்ன செய்யல, அந்த பரிசுத்தமான அந்த அனுமதியை நான் என்ன செய்யல, பெற்றுக்கொள்ளல. பத்திரிகையில ஏதாவது ஒரு பொருள் இலவசம் அப்படின்னு சொல்லி வருகிறது, விளம்பரம் வருகிறது, கொடுத்தால் அந்த பொருள் விற்று போகும் முன்பதாக, இல்லைன்னு சொன்னா ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் அப்படி என்று சொல்லி ஏதாவது ஒரு ஆட் வரும்போது நான் என்ன செய்யறேன், அதை உடனே வாங்கணும்னு சொல்லி துடியா துடிக்கிறோம் குடும்பத்திற்கு. அதை எப்படியாவது வாங்கிடணும், அது இலவசம். இன்னைக்கு நிறைய இலவசங்கள், நம்முடைய அரசாங்கம் கூட நிறைய இலவசங்களை கொடுத்து கொண்டே இருக்குது. அந்த இலவசம் கொடுக்கிற அன்னைக்கு ரேஷன் கடையில அங்கெல்லாம் போய் பார்த்தேன்னா கூட்டம் இலவசத்தை வாங்குவதற்கு. ஆனால் தேவகுமாரன் விலையேற பற்றத்தை பெற்ற ரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தி ரட்சிப்பை எனக்கு இலவசமாக அளிக்கும் போது அதை நான் எப்படி பார்க்கிறேன்? ரட்சிப்பு இலவசம், ஆனால் நான் அதை எப்படி பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆராய்ந்து பார்க்கும்போது என்னுடைய வாழ்க்கையிலே அந்த ரட்சிப்பை பெறுவதற்கு அசட்டையாக நான் இருக்கிறேன். அசட்டை. இலவசமாய் ஆண்டவர் சொல்றார், இலவசமாய் நீங்க என்ன செய்யுங்க, பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய கிருபையை எனக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் அவருடைய குமாரன் மூலமாய் அந்த ரட்சிப்பை எனக்கு தந்திருக்கிறார். அது இலவசம், அதுக்கு எதுவுமே தேவையில்லை. நான் வாழ வேண்டிய ஒரு காரியம் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ்வது மாத்திரம்தான், வேற ஒண்ணுமே அதற்கு பொருள் எதுவுமே என் தேவையில்லை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிருக்கு. அது இலவசம்தான். ஆனா அதை, அந்த ரட்சிப்பை பெற்றுக் கொள்வதற்கு நான் எப்படி இருக்கிறேன்? அந்த இலவசமான அந்த ரட்சிப்பை பெறுவதற்கு கூட நான் அநேக நேரங்களில் என்ன செய்யறேன், இடறி போகக்கூடிய ஒரு தேவனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லிக்கொண்டே இடறிக்கொண்டே நான் இருக்கிறதை என்னால் உணர முடிகிறது. யோவான் 1ஆம் அதிகாரம் 12வது வசனத்துல ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, யோவான் 1:12.
அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நாமத்தை நாம் என்ன செய்யணும்? விசுவாசம் உள்ளவர்களாய். அப்போ அவரால் எனக்கு ரட்சிப்பு என்று சொல்லி நான் எந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிக்கிறேன் என்ன நானே ஆராய்ந்து பார்க்கிறேன். எபிரேயர்ல எழுதும் போது பவுல் எழுதுகிறார். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 3-4 வசனத்துல அவர் எழுதும் போது எழுதுறாரு, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாய் இருக்கிற இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம்? ரட்சிப்பை குறித்து கவலையற்றவர்களாக நாம் இருக்கிறோம். பவுல் எழுதுறார். ஒருவேளை நானும் அப்படித்தான் இருக்கிறேன். நிறைய நேரங்களில் அந்த ரட்சிப்பை குறித்து கவலையற்றவனாக நான் என்ன செய்யறேன், இருந்து கொண்டிருக்கிறேன். இவ்வளவு பெரிய ரட்சிப்பை குறித்து அது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என்பதை வேதம் எனக்கு அநேக இடங்களில் நல்ல அழகா சொல்லித்தருது. அந்த ரட்சிப்பு இலவசம். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் பரலோகத்துக்குள்ள போகும்போது அது தங்க வீதியிலே, பொற்தள வீதியிலே நாம என்ன செய்யலாம், உலாவலாம். நமக்கு கிரீடங்கள் கொடுக்கப்படும். எல்லாத்தையும் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் எல்லாம் இலவசம், இலவசம், இலவசம். ஆனால் இலவசமாய் பெறக்கூடிய அந்த கிருபையின் மூலமாக பெறக்கூடிய அந்த பரலோக ராஜ்யத்திற்கு நான் போகுவதற்கு என்ன செய்யறேன், கொஞ்சமும் அதை குறித்த கவலை இல்லாமல் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதை நான் உணர்ந்து கொள்கிறேன். எரேமியா 8ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலே வாசிக்கும் போது, எரேமியா 8ஆம் அதிகாரம் 20வது வசனம், அறுப்பு காலம் சென்றது, கோடை காலமும் முடிந்தது, நாமோ ரட்சிக்கப்படவில்லை. ஒருவேளை கடைசி நாட்களுக்குள்ளாக நாம் இருக்கிறோம். அறுப்பு காலமும் சென்றுட்டு கோடை காலமும் வந்தது, ஆனா முடிஞ்சு போச்சு. ஆனால் எல் காலங்கள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கிறது. இன்னைக்கு அன்று நம்முடைய முன்னோர்கள் இருந்த காலம் போல அல்ல, இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிற காலம் மாறி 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 இன்னைக்கு ஒரேடியா உலகம் அப்படியே மாறிடுச்சு. ஆனால் நாமும் ரட்சிக்கப்படவில்லை. ஆண்டவர் அங்கலாய்க்கின்ற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ உலகத்தில் உள்ள சில காரியங்களை விசுவாசிக்கிறேன் நான், நம்புகிறது நான் இல்லைன்னு சொன்னா அவங்க எனக்கு சில காரியங்களை சொல்லும் போது அதை நான் செய்து அதை எப்படியாவது நான் பெற்றுக்கொள்ளணும், இல்லைன்னு சொன்னா அதற்குள்ளாக நான் போய்விடணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புகிறேன். ஆனால் தேவன் வேதத்தின் மூலமாக நீ இதை படி, இதன் மூலம் நடந்த அப்படின்னு சொன்னா உனக்கு பரலோக ராஜ்யம் அது இலவசம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எனக்கு சொல்றார். ஆனா அதை எந்த அளவுக்கு நான் என்னுடைய விசுவாச வாழ்க்கையை இந்த காரியங்கள் மூலமாய் நான் ஆராய்ந்து பார்த்தேன். அப்போ என்கிட்ட இன்னும் நிறைய குறை இருக்குது. ஒருவேளை இலவசமாய் பெறக்கூடிய அந்த ரட்சிப்பை பெறுவதற்கு இன்னும் நான் தகுதியாகாமல் இருக்கிறேன் அப்படி என்பதை உணர்ந்து கொண்டேன். இந்த நாளில கூடியிருக்கிற ஒருவேளை பிரான்ஸ் தேசத்தில் உள்ள அருமையான தமிழ் உள்ளங்கள் மற்றும் இங்கு இந்திய தேசத்தில் உள்ளவர்கள் நீங்க இருக்கிறீங்க, கொஞ்சம் யோசனை செய்து பாருங்க. ரட்சிப்பை குறித்த கவலை இந்த கடைசி நாட்களிலே நமக்கு எப்படிப்பட்டதா இருக்கிறது? ஆண்டவர் மேல் அந்த விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? மற்ற காரியங்கள், உலக காரியங்கள் மேலெல்லாம் நான் எந்த அளவுக்கு பிரியமா இருக்கிறேன், ஆனால் தேவன் மேல் எந்த வருங்கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ள நான் எப்படி இருக்கிறேன்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். விசுவாசத்திலே பலப்படுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுதும் நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன அந்த வேத வாக்கியத்துக்கு இறங்க இன்னும் அதிகமாய் விசுவாசத்திலே பலப்படுவோம். உலக பிரமாணமான காரியங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு பரலோக தேவன் தன்னுடைய குமாரனை சீக்கிரமாய் இந்த உலகத்திற்கு அனுப்ப போகிறார். அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வரப்போகிறது என்று சொல்லி பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். சீக்கிரமாய் வரப்போகிற அந்த தேவனை எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோம்? விசுவாசத்திலே நாம் பலப்படுவோம். இலவசமாய் அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென், ஆமென். பாஸ்டர், முடிவு ஜெபத்தையும் ஆசீர்வாத ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
ஓகே, ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல இரவு நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். அருமையான ஜெப குழுவின் மூலமாக இந்த இரவு நேரத்திலே நல்ல ஜெப விண்ணப்பங்களை உம்முடைய சமூகத்திலேயே நாங்கள் வைத்து ஜெபிக்கவும், நன்றி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கவும், ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்து உம்முடைய சமூகத்திலே எங்கள் தாழ்த்தவும் தேவன் கொடுத்த நல்ல நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை நாங்களே ஆராய்ந்து பார்த்தோம் தகப்பனே, எங்களுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? உலகத்தின் காரியங்களிலே ஒருவர் ஒன்று சொல்லுகிற போது, ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பேசுகின்ற போது அதை நான் உடனே செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அநேக நேரங்களிலே வேதம் சொல்லக்கூடிய, வேதத்தின் மூலமாய் தேவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எந்த அளவுக்கு நான் விசுவாசிக்கிறேன்? பழத்தை சாப்பிட்டால் சாகவே சாவா என்று சொன்ன போதும் மனுக்குலம் சாப்பிட்டதே, ஜீவன் தப்ப ஓடிப்போ என்று சொன்ன போதும் திரும்பி பார்த்தோமே.
அநேக நேரங்களிலே அனுமதி சீட்டு பெற்றால் மாத்திரமே பரலோகத்திற்கு செல்ல முடியும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி. ஆனால் உலகத்தின் காரியங்களுக்காக நாங்கள் அந்த சீட்டை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி முண்டி அடித்து நாங்கள் வாங்கி செல்கிறோம். ஆனால் பரலோக ராஜ்யத்திற்கு நாங்கள் கவலையற்றவர்களாய் இருக்கிறோம் தகப்பனே. ரட்சிப்பை குறித்த அந்த கவலை எங்களிடத்திலே இன்னும் அதிகமாய் வரத்தக்கதாக, ஒருவேளை நாங்கள் கவலையற்றவர்களாய் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணரும்படியாய் இந்த நாளிலே தேவன் எங்களோடு பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இன்னும் விசுவாசிக்கவும், அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார், எங்களுக்கு ரட்சிப்பை அவர் அருளப்போகிறார் என்று சொல்லி நாங்கள் விசுவாசத்தோடு எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் இன்னும் முன்னேறி செல்லத்தக்கதான கிருபையைத்தான் தேவனை நாங்கள் இன்னும் அதிகமாய் விசுவாசிக்கவும், அந்த தேவன் எங்களுக்கு உலகத்தின் ஆசீர்வாதங்களோடு பரலோகத்தின் ஆசீர்வாதங்களை தரப்போகிறார் என்ற அந்த விசுவாசத்தோடு வாழ கிருபை செய்யுங்க. அருமையான இந்த ஜெபக்குழுக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பிள்ளைகள் தொடர்ந்து செய்கின்ற இந்த அருமையான ஊழியத்தை தேவன் இம்மட்டுமாய் நீர் ஆசீர்வதித்து வந்திருக்கிறீர். இனிமேலும் ஆசீர்வதிங்க. நடத்துகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்க. இதில் கலந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே தலை வணங்கி விண்ணப்பித்துக் கொண்டிருக்கிற அருமையான இந்த குடும்பங்களை உங்களுடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறோம். பரலோக தேவன் எல்லா விதமான நன்மைகள் நிரப்புங்க தகப்பனே. ஒருவேளை கவலையோடு, கண்ணீரோடு, கஷ்டத்தோடு, வியாதியோடு, வேதனையோடு, மனபாரத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னார். பரலோக தேவன் ஆறுதலையும் சமாதானத்தையும் கொடுத்து நல்ல சுகத்தையும் பலத்தையும் கட்டளையிடுங்க தகப்பனே. கண்ணீரை யாவும் நீர் துடைப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். இந்த பிள்ளையுடைய கண்ணீர் யாவையும் துடைத்து நல்ல சமாதானத்தை கட்டளையிடுங்க தகப்பன். நீர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. கேட்ட சத்தியத்திற்கு நாங்கள் செவி சாய்த்து நடந்து இன்னும் அதிகமாய் தேவனை விசுவாசித்து அந்த பரலோக ராஜ்யத்திலே நாங்கள் எல்லாம் காணப்படும். இவரை ரட்சகர் இவருக்காக காத்திருந்தோம், ரட்சிப்பிலே களிகூர்ந்து மகிழ கிடவோம் என்கின்ற அந்த கூட்டத்திலே நாங்கள் எல்லாம் இருக்கும்படியான சிலாக்கியத்தை தான் அந்த இலவசமான பரலோகத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு நித்திய நித்திய காலமாய் உம்மோடு கூட வாழுகின்ற அந்த பெரிய ஆசீர்வாதத்தை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியான கிருபைத்தான் நாங்களும் எங்களால் ஆதாயப்படுத்தப்பட்ட மக்களும் நம்முடைய சமூகத்தில் நிற்கின்ற போது பரலோக தேவனை காலங்காலமாக துதிக்கின்ற பெரிய பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாங்க தகப்பனே. நிறைய பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, காத்துக் கொள்ளுங்க. மீட்பர் இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம். ஜெபிங்களோட நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்யக்கும் சிநேகம் வழி நடத்தலும் ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம்ம அனைவரோடு கூட இருப்பதாக.